நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்த தொழுகையினுடைய நடைமுறைகள் ஹதீதுகள் வாயிலாக நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் பெண்களும் பள்ளிக்கு தொழுகக்கூடிய ஒரு கட்டம் இருந்தது. அந்த நிலையில் பெண்கள் ஆண்கள் அவர்கள் பிரிந்து செல்லக்கூடிய நிலை, அதை பற்றி ஹதரத் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஒன்று, இன்ன நிஸாஅ ஃபி அஹதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் பெண்கள் குன்ன இதா சல்லம்னல் மக்தூபா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை நிறைவு செய்வதற்கு சலாம் கொடுத்து விடுவார்கள் என்றால் பெண்கள் எல்லாம் எழுந்திரு எழுந்திருத்து விடுவார்கள். குன்ன பெண்கள் எல்லாம் எதிர்த்து அவர்கள் முதலில் சென்று வருவாங்க. வசபத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை இடத்திலேயே உட்கார்ந்திருப்பாங்க. வமன் ஸல்லல் மினர் ரிஜாலி மா ஷா அல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேர்ந்து தொழுத ஆண்களும் அல்லாஹ் நாடிய அளவிற்கு அவர்கள் என்ன பண்ணுவாங்க, அவர்களும் உட்கார்ந்திருப்பாங்க. ஆண்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் உட்கார்ந்திருப்பாங்க. பெண்கள் முதல்ல சலாம் கொடுத்தோடனே எஞ்சி போயிடுவாங்க. ஃபைதா காம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்திரிச்சிட்டாங்க அப்படின்னா காமர் ரிஜால், ஆண்களும் என்ன பண்ணுவாங்க, எந்திரிச்சு போயிடுவாங்க. என்னன்னா பெண்கள் நம்ம ரமலான் போன்ற காலங்களில் நாம் பெண்களை தொழுகைக்காக வேண்டி அனுமதிக்கிறோம். அந்த அனுமதிக்கக்கூடிய சமயத்தில் பெண்கள் ஆண்கள் எல்லாமே கலந்து செல்லக்கூடாது அப்படிங்கிறத இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுது. பெண்கள் ஆண்கள் எல்லாருமே கடந்து ஒரே நேரத்தில் செல்லக்கூடாது. பெண்கள் முழு அவங்க முதல்ல என்ன பண்ணிடணும், போயிடணும். அவர்கள் போன பிறகு ஆண்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் மெதுவாக போக வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் நடந்த நிகழ்வை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லித்தரக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு, முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்.
முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, அஹத பியதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னுடைய கையை பிடிச்சுக்கிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் என்ன பண்ணாங்க, என்னுடைய கையை பிடிச்சுக்கிட்டாங்க. அஹத பியதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடிச்சுக்கிட்டு ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இன்னி ல உஹிப்புக யா முஆத், முஆதே உன்னை நான் பிரியப்படுகிறேன், உன்னை நேசிக்கிறேன், உன்னை நான் நேசிக்கிறேன் யா முஆத் அப்படின்னு சொன்னாங்க. முஆத் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, ஃபகுல்து அன உஹிப்புக யா ரசூலல்லாஹ், ரசூலல்லாஹ் நானும் உங்களை நேசிக்கிறேன் யா ரசூலல்லாஹ், நானும் உங்களை நேசிக்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்று முஆத் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, நான் உனக்கு ஒரு உபதேசம் செய்கிறேன். ஃபலா தத்உ அன் தகூல ஃபீ துபுரி குல்லு ஸலாத். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும், ஃபர்தான தொழுகைக்கு பிறகும் நான் உனக்கு சொல்லித் தருவதை நீ விட்டுவிட வேண்டாம் எந்த நிலையிலையும். நான் உனக்கு சொல்லித் தரக்கூடியதை ஒவ்வொரு ஃபர்து தொழுகைக்கு பிறகும் சொல்வதை என்ன பண்ண வேண்டாம், விட்டுட வேண்டாம், தவற விட்டு விட வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்லி கொடுக்குறாங்க? ரப்பி அஇன்னி அலா திக்ரிக் வ ஷுக்ரிக் வ ஹுஸ்னி இபாதத்திக் என்ற அழகான ஒரு துஆவை கற்றுக் கொடுக்குறாங்க. அழகான ஒரு துஆவை நாமும் வழமையாக என்ன ஓதக்கூடிய துஆக்கள் தான் தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடிய துஆ. ரப்பி, ரப்பே, இறைவா, அஇன்னி எனக்கு உதவி செய்வாயாக, அஇன்னி எனக்கு உதவி செய்வாயாக, அலா திக்ரிக்க உன்னை திக்ர் செய்வதற்கு. அவனை திக்ர் செய்யறதுக்கும் என்ன வேணும்? அல்லாஹ்வுடைய உதவி வேணும். அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் எதுவுமே நடக்காது. அவனை திக்ர் செய்வதற்கும் ரப்புடைய உதவி வேண்டும், ரப்புடைய உதவி வேண்டும். உன்னை திக்ர் செய்வது என்னுடைய நாவினால் உன்னை வழிபடுவதற்கு. திக்ருங்கிறது அப்படிதானே, அல்லாஹ்வை வழிபடுவது, தொழுகை ஒவ்வொரு உறுப்புகளாலும் வழிபடுவது, நாவினால் வழிபடக்கூடிய இபாதத் என்ன? திக்ரு, அல்லாஹ்வை வழிபடக்கூடிய திக்ரு. உன்னை திக்ரு செய்வதற்கு எனக்கு உதவி செய்வாயாக. வஷுக்ரிக்க உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் எனக்கு உதவி செய்வாயாக. இறைவன் கொடுத்த நிஅமத்துகள், அருள்கள், பாக்கியங்கள் என்ன ஒரு ஒரு நிஅமத் அப்படிங்கிறது வந்து அதை கணக்கிட முடியுமா அப்படின்னா அதனுடைய வேல்யூவேஷன் போட முடியுமா? அதனுடைய அதுக்கு வேல்யூ வந்து கால்குலேஷன் பண்ண முடியுமா அப்படின்னா முடியவே முடியாது. உடம்புல போக ஒரு நரம்பு இதாயிடுச்சு, பலகீனமாயிடுச்சு, என்னாச்சு, நடக்க முடியாது, பேச முடியாது, எல்லாமே ஆயிடும். அப்படித்தானே ஆயிடுது. என்ன அல்லாஹ் கொடுத்த நியமத்துகள் அல்லவா? அந்த ஹார்ட்டுக்கு போகக்கூடிய ஒரு ஒரு ஹார்ட் ஒரு நரம்பு தடைபட்டுருச்சு, ரத்த ஓட்டங்கள் என்ன ஆயிடும், ஹார்ட் அட்டாக்கு வரும். ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா அதனுடைய நிலைப்பாடுகள் என்ன? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் அதனுடைய செலவினங்கள், அதனுடைய கஷ்டங்கள், அதனுடைய பிரச்சனைகள் என்ன அதெல்லாம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் நம்மை இயங்க வைத்துக் கொண்டிருக்கிறான் ரப்பு. என்ன அவனுக்கு எவ்வளவு நன்றி செலுத்த வேண்டும், எவ்வளவு நன்றி செலுத்த வேண்டும். அதுதான் சிலதா சொல்லி கொடுக்குறாங்க. வஷுக்குரிக்க ரப்பே, உனக்கு நன்றி செலுத்துவதற்குண்டான உதவி எனக்கு செய்வாயாக, திக்ர் செய்யக்கூடிய உதவியை செய்வாயாக. வஷுக்குரிக்க உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய உதவி செய்வாயாக. நாம யாராச்சும் ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணிட்டாலே தேங்க்ஸுங்க, நன்றிங்க, உங்களை மறக்கவே மாட்டேங்க அப்படின்னு நாம் நம்முடைய நமக்கு மத்தியிலே நன்றியை பரிமாறிக்கொள்கிறோம். இறைவன் கொடுத்தது அளவில்லாத நிஅமத்துகள், பாக்கியங்கள் என்ன, அந்த பாக்கியங்களுக்கு ரப்புக்கு நாம் நன்றி செலுத்திக் கொண்டிருக்க வேண்டும். அதற்கு அல்லாஹ்விடம் உதவி செய்ய வேண்டும் என்று, உதவி தேட வேண்டும் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வஹுஸ்னு இபாதத்திக், நல்ல முறையில் இபாதத் செய்யணும், அழகான முறையில் உன்னை வணங்குவதற்கும், அழகான முறையில உன்னை வணங்குவதற்கும் எனக்கு உதவி செய்வாயாக என்ற துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அருமை தோழரான முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவருடைய கரம் பிடித்து, முஆத் உன்னை பிரியப்படுகிறேன் என்று சொன்னோன்னே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ரசூலுல்லாஹ் நானும் உங்களை பிரியப்படுகிறேன் என்ற அழகான வார்த்தைகளை பரிமாறிக்கொண்டு அவர்களுக்கு ஒரு உபதேசத்தை கற்றுக் கொடுக்கிறார். அழகான ஒரு உபதேசத்தையும் நாம் நம்ம நண்பர்களை சந்திக்கும் பொழுது இதே போன்ற நபிமொழிகளை நம்முடைய நண்பர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், நம்முடைய உறவுகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், அழகான துஆக்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். ரப்பிட்ட அப்படித்தானே கேட்க போறோம். பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கேளு, சொந்தக்காரன்ட்ட கேளு, உதவிகள் யார்கிட்ட தான் கேட்கணும்? ரப்பிட்ட தான் கேட்கணும். ரப்பிட்ட கேட்கக்கூடிய அழகான துஆக்களை நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும், பிறருக்கும் போதிக்க வேண்டும். வல்லோன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.